ஐஎஸ்எம் ஐஎஸ்எம் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே. ஆமா, ஒரு ஒரு நிர்வாகத்துக்கு ஒரு ஒரு அது சங்கத்துக்கு அவங்க அது கொடுப்பாங்க. நாங்கள் டபிள்யூபிஎஸ்.
இங்க பாருங்க.
வா வா.
ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கொஞ்சம் முன்னாடி.
உட்காந்துருங்க, உட்காந்துருங்க, உட்காந்துருங்க.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். நீங்க அண்ணன் உட்காரல.
சரி, சரி, இல்ல இல்ல,
அண்ணன் நீங்க உட்காருங்க.
சார், அந்த பக்கம் சார்.
அந்த வருமா கிடைக்குமா?
எல்லாமே படிவாங்க. எல்லாம் படி இன்னும் வாங்க, இன்னும் வாங்க. ஃபுல் ஒயிட் வச்சுக்கலாம். டைட் பண்ணி ஒயிட் வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஐயசாமி.
எடுத்து
முன்னாடி வந்து.
<laughs>
உயர் திரு ராஜமோகன் கன்னியாகுமரி, உயர் திரு ஜி ஸ்ரீமோகன்ராஜ் பொதுச் செயலாளர் நாடார் மகாஜன சங்கம், உயர் திரு ஏ எஸ் மாரிமுத்து இணைச் செயலாளர் நாடார் மகாஜன சங்கம், திரு எம் செல்வகுமார் நிறுவனர் ஈகல்ஸ் கலர் சிஸ்டம், உயர் திரு ஜி மோசஸ் தர்மபாலன் நிறுவனர் ஆலடிப்பட்டியார் கருப்பட்டி காஃபி, உயர் திரு D Bernard Johnson Jehovah group of companies. சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் விழாவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இனிய உறவுகளுக்கும் தமிழுக்கும் அன்பு வணக்கம். இருபத்தி ஒன்றாம் Shambho Shiva Shambho Shiva Shambho Swayambho.
வாழ்த்துக்கள் மாணவிகளுக்கும் சங்கத்தின்.
கொடுப்போமாக. நாடார் உறவின் முறை சங்கத்தின் பவள விழா நாளன்று கல்வெட்டு திறக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் உயர் திரு விஜய் வசந்த் அவர்கள் கல்வெட்டினை திறந்து வைக்கிறார். பவள விழாவின் சிறப்புமிக்க தருணம். சிறப்பு விருந்தினர்கள் படைசூழ கல்வெட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. சங்கத்தின் சார்பில் வரவேற்பதில் பெருமை கொள்கிறோம். அவர்களை சிறப்புரையாற்ற மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன்.
உறவின் முறை சங்கத்தினுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டு பவள விழா நிகழ்ச்சியில் வந்து கலந்துவிட்டதில் வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ மேடையில் இருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும், கரிக்கோல் அமைச்சர்களுக்கும், மேடையில் இருக்கும் எல்லாருக்கும், அதுபோல் வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக வந்து இது மக்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் இந்த சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு பள்ளி நடத்துவதும் ஒரு சரி ஒரு ஒரு எளிதான ஒரு தருணம் அல்ல. இப்போ இருக்கிற மாறி வரும் உலகத்திலும் சரி, இந்த வேகமாக ஓடிக்கிற உலகத்திலும் டெக்னாலஜி மாறிக்கொண்டு இருக்கிறதிலும் கல்விக்கு முதலிடம் கொடுப்பதில் வந்து எப்போதுமே நம்ம சமுதாயம் சிறந்து இருக்கும். அந்த வழியில் நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் வந்து நன்றாக பயில வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்து பல நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருக்கும் இந்த சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து அழகாக நடனம் ஆடி அழகாக பாட்டு பாடிய குழந்தைகளுக்கும் சரி, இங்கு பரிசு பெற இருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். எல்லாருக்கும் வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் மட்டும் நான் சொல்ல இந்த குழந்தைகளுக்கு வந்து, ஏன்னா இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனுக்கு நம்ம எல்லாருமே அடிமை கொண்டு இருக்கிறோம். நிறைய பேர் இப்போ வந்து இப்போ பேசுகிறதே வந்து நேரில் பேசுகிறது ரொம்ப கம்மியாயிருச்சு. எல்லாமே ஃபோன்லேயும் தான் பேசுகிற மாதிரி ஒரு தருணம் இருக்குது. அந்த தொலைபேசியை வந்து உங்களுக்கு சாதகமாக, இப்போ பல டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் அதை உங்களுக்கு சாதகமாக உங்கள் திறமையை வளர்த்துவதற்கும் உங்களுடைய திறமையை கண்டுபிடிப்பதற்கும் அதை எப்படி சிறப்பாக செயல்படுவதில் பயன்படுத்துங்கள் என்று ஒரு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். படிப்பு எவ்வளோ முக்கியமோ அதே போல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், கலையிலும் சரி விளையாட்டுத் துறையிலும் நீங்கள் அதிக ஆர்வம் செலுத்தி பங்கேற்க வேண்டும். ஏன்னா வந்து இந்த புதிய இந்தியா, வளர்கின்ற இந்தியா, எதிர்கால இந்தியா வந்து உங்களை நம்பி இருக்கும்போது எல்லா துறையிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்ற ஒரு அன்பான கோரிக்கையோடு, என்னதான் நம்ம இருந்தாலும் நம்மளை கற்று கொடுத்த ஆசிரியர்களும் சரி, நாம் இந்த இடத்துல இருக்க துணையாக இருக்க நம்மளுடைய பெற்றோர்களை நம்ம எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாதுன்ற இந்த ஒரு வேண்டுகோளை நான் இந்த இடத்துல வைக்கிறேன். ஏன்னா மறைந்த என் தந்தை திரு எச் வசந்தகுமார் அவர்கள் வந்து அவருடைய எழுபது சொன்னது போல வந்து எழுபத்தெட்டில் வந்து எல்லாரும் கேலிக்கும் கிண்டலுக்கும் இடையே வந்து என்னால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பித்த ஒரு கடையில் ஆரம்பித்த வசந்த் அண்ட் கோ வந்து இன்று நூற்றி முப்பது கடைகளாக வருவதற்கெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய விடாமுயற்சியும் தொலைநோக்கு பார்வையும் சிந்தனையும் தான். அதனால் வந்து ட்ரீம் பிக், பெருதியாக சிந்தனைகள், உங்கள் சிந்தனையை நோக்கி பயணிகள், நல்ல எண்ணங்களோடு இருங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் உங்களை தேடி வரும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுந்தரபாண்டியனார் ஆரம்ப பள்ளி அவர்களுக்கு முதல் பரிசினை சிறப்பு விருந்தினர் அவர்கள் அளிக்கிறார்கள். எஸ் ரூஜனா. இரண்டாம் இடம் கே திவர்ஷினி, சவுந்தரபாண்டியனார் ஆரம்ப பள்ளி. மூன்றாம் இடம் எல் மாதவ், காமராஜர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி. மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தலைமை ஆசிரியர் சுயம்பு தங்கம் அவர்களுக்கு பாராட்டுகள். அரங்கம் நிறைந்த பாராட்டுகளும் கைத்தட்டுகளும் நமது ஆசிரியர் பெருமக்களுக்காக. கபடி முதல் பரிசு Chennai higher secondary school Virugambakkam அவர்களுக்கு பரிசுகளும் நினைவு கோப்பையும் வழங்கப்படுகிறது. ஒரு உற்சாகமாக கைத்தட்டலை கொடுப்போம். கபடியில் முதல் பரிசு பெற்ற Chennai higher secondary school Virugambakkam பள்ளி மாணவர்கள். மனம் நிறைந்த பாராட்டுகள் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள்.
முதல் பரிசு கைவினை போட்டி. அடுத்ததாக ஆர் தியா தனலட்சுமி இரண்டாம் பரிசு கைவினை போட்டி. தியா தனலட்சுமி இரண்டாம் பரிசு கைவினை போட்டி. மூன்றாம் பரிசு டி யாழினி முதல் வகுப்பு கைவினை போட்டிகளில் மூன்றாம் பரிசினை பெறுகிறார் டி யாழினி.
இங்க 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 சார், நீங்க கூப்பிடாதீங்க, நீங்க ஏன் கூப்பிடுறீங்க?
பள்ளியை சேர்ந்த கே இஷாந்திகா ஸ்ரீ.
சார், மூணு குழந்தைங்க உள்ள நிற்கும்.
மூன்றாம் பரிசு ஆர் ரக்ஷனா, ஆல்பா நர்சரி பள்ளியினை சேர்ந்த ஆர் ரக்ஷனா மூன்றாம் பரிசினை பெறுகிறார்.
சார்
இரண்டாம் பரிசினை ஆல்பா நர்சரி பள்ளியின் சார்பாக பெறுகிறார்.
சார் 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 இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க சார்.
விளையாட்டுப் போட்டிகளில் பரிசு பெற்ற மாணவர் செல்வங்கள்.